காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதின சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோருந்தர கேதுவே நந்த நந்தன சுந்தர யோகதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணம் வளக்கலை நிபுணர். சார், என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயம். எல்லாருக்கும் மாட்டுப் பொங்கல் நேற்று ஒருத்தர் சொன்னாங்க, என்ன சார் பொங்கல் வாழ்த்தையே சொல்லணும். பொங்கல் வாழ்த்து சிறப்பு தான், அதை விட மாட்டுப் பொங்கல் வாழ்த்து தான் ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன் சார் மாட்டுப் பொங்கலை சொல்கிறீங்க, பொங்கலை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? மாடு வந்து நம்ம இன்றியமையாத விஷயம். நம்மளுடைய முதல் முதல் தெய்வம், அதாவது சூரிய பகவான், அடுத்தது மாட்டுப் பொங்கல். மாட்டு உங்கள் வீட்டில் மாடு இருக்குது, ஆடு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்காக ஒரு பொங்கல் வச்சு கொண்டாடுங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். எங்கள் வீட்டில் மாடு இருக்குது, நாங்கள் எல்லாம் மாட்டு பொங்கல் தான் கொண்டாடுவோம். அதனால இன்றைக்கி வேலை நிமித்தமாக நான் வெளியில் வந்துட்டேன். நேற்று ஆக்சுவலாக திருப்பூர், இன்னைக்கு கோயம்புத்தூர். நீங்கள் இந்த எல்லா அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்களும் நிச்சயமாக நான் படிக்கிறேன், படிக்காமல் இருக்க மாட்டேன், 100% படிப்பேன். நான் பணம் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதாவது அன்னதானம் சிறப்பான விஷயம். வருகின்ற 19 ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் ரொம்ப சிறப்பாக செயல்படுது. நிச்சயமாக அதுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்ரீரங்க அன்னதானம் வைகுண்ட ஏகாதசி அதுமா பகல் 10 ராப்பத்து நடக்குது. இப்போ பெரிய லெவலில் நம்ம செய்கிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம், உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு தான் பெரிய லெவலில் செய்யணும். ஏன்னா பங்குனி மாதத்தில், அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய விஷயம், அதுக்கு மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய லண்டனில் இருக்கக்கூடிய பிரியா என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய தோழி, என்னுடைய உயிர் தோழின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் முகம் தெரியலனாலும் நீங்கள் இந்தியா முழுக்க சுற்றுறீங்க அப்படின்னு பிரியா என்கிட்ட சொன்னாங்க. நான் நிச்சயமாக பிரியா வீட்டுக்கு நான் லண்டனுக்கு போவேன் 100%. அவங்க சொல்கிறாங்க, நம்ம இந்த கோவில் அன்னதானத்தை விட இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய பசியாக இருக்கிற ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் கேன்சர் இன்ஸ்டியூட்டு, அப்புறம் வந்து உங்கள் ஹோம் அன்னதானத்துக்கு, ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு, ஹோமில் போடக்கூடிய அன்னதானத்துக்கு நீங்கள் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷத்துலேருந்து இப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஏன்னா எண்ணம் பார்த்தீங்களா ஒரு பெரிய வழி அது. அப்போ நம்ம கோவில் அன்னதானம் பண்ணலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் அதை விட அந்த முகம் தெரியாத ஆளுக்கு எங்கேயோ ஒருத்தவங்க இருக்காங்க, நான் எங்கேயோ இருக்கேன், எங்கிருந்து லண்டன்ல இருந்து இங்கே பணத்தை போட்டு இங்கே உள்ள மக்களுக்கு பசியாத்துறாங்க. இதுதான் பெரிய விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், அன்னதானம் தான் உங்களை பெரிய லெவலில் காப்பாற்றும், வேற எதுவுமே காப்பாற்றாது. நான் உண்மையாக சொல்கிறேன். கோவில்களுக்கு செய்யக்கூடிய விஷயம், கோவில்கள் செஞ்சால் உங்கள் தலைமுறை காப்பாற்றுவாங்க. அன்னதானம் தான் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். அன்னதானம், வஸ்திர தானம், இதெல்லாம் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எங்களுடைய ஜே டூரிசத்தில் வள்ளி மேடம் வந்து 20ஆம் தேதி வந்து நம்ம வருகின்ற 20ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து அடுத்த திங்கள் வந்து அதாவது மந்திராலயம் கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ என்கிட்ட நண்பர் கேட்டாங்க, என்ன சார் கல்யாணம் போனால் என்ன சார் சிறப்பு அப்படின்னு கேட்டால், இந்த தை மாதத்தில் நம்ம கர்மா கழியணுன்னா தேய்பிறையில் தான் போகணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் சொன்னார், ஏன்னா வளர்பிறையில் போனால் தாங்க நமக்கு, வளர்பிறையில் போனால் நமக்கு ஒன்றும் விஷயம் கிடையாதுங்க. இப்போ நம்ம அந்த துங்கபத்ரா நதியில் ஸ்தானம் பண்ணுறப்ப என்னென்னா தேய்பிறை. அப்போ தேயுதுன்னா நம்ம விட்டு கர்மா போகுதுன்னு அர்த்தம். இப்போ திருமணமே நடக்காமல் இருக்கு ஒருத்தருக்கு, அதுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு என்ன விஷயம்னா இதுதான் விஷயமே. அப்போ மந்திராலயம் போங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், நிச்சயமாக சொல்கிறேன். அது வந்து இப்போ ஏன் நம்ம ஆண்டாள் கோயில் சொல்கிறோம், இப்போ பெரியாழ்வாரை சொல்கிறோம். பெரியாழ்வார் ஜீவசமாதி எங்கே இருக்குது? மதுரை கள்ளழகரில் இருக்கார். இது நிறையா பேத்துக்கு தெரியாது. மதுரையில் போவாங்க, அழகர் கோயிலை பார்ப்பாங்க, அந்த பெரியாழ்வார் ஜீவசமாதியை பார்க்க மாட்டாங்க. அந்த ஜீவசமாதியால் தான் அந்த பழமுதிர்ச்சோலையிலேருந்து எல்லாத்துக்குமே பேர். அப்போ நம்ம தமிழ்நாட்டிலிருந்து புவனகிரியிலிருந்து பிறந்த ராகவேந்திரர் மத்வா இனத்தை சேர்ந்த அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்தி அவர் அந்த துங்கபத்ரா நதி அப்படி பிரிச்சார் ஓடக்கூடிய விஷயத்தில். உண்மையான சொல்கிறேன், நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க கல்யாணம் ஆகாமல் இருக்காங்களா, நிச்சயமாக அனுப்பிச்சு வைங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த தேய்பிரையில் போகிறது ரொம்ப சிறப்பு. தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிரையில் போகிறது நம்ம கர்மா கழியும். எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு ஜோதிடர் வந்து அட்டகாசமாக சொல்லி கொடுத்தாரு. இந்த உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விபத்து நடந்துருச்சு, இது மாதிரி விஷயங்கள் நடந்தால் அது ஒரு பாதிப்பு இருக்கும், இந்த துங்கபத்ரா நதியில் போய் நீங்கள் ஸ்தானம் பண்ணுங்க அப்படின்றதுக்கப்புறம் நான் போய் துங்கபத்ரா நதியில் போய் ஸ்தானம் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னா, கிழக்கில் 3 முக்கு, அப்புறம் திருப்பி தெற்கில் 3 முக்கு, அப்புறம் மேற்கில் 3 முக்கு, அப்புறம் வடக்கில் 3 முக்கு, திருப்பியும் கிழக்கில் 3 முக்கு முக்கிட்டு நம்ம போட்டிருந்த உடைகளை கழட்டி ஆற்றுல போடாமல் தனியாக கரையில் போட்டுருவாங்க. நிச்சயமாக குழந்தை கிடைக்கும், திருமணம் நடக்கும், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோம். 100% போங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனையாக கிடைக்கும் சார், எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது சார். நீங்கள் போயிட்டு வாங்க, பெரிய மன நிம்மதி அமைதி கிடைக்கும். அந்த அதாவது மந்திராலயத்தில் போய் அங்கே பிரசாதம் போடுவாங்க அந்த கோவிலில், அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க. ஏன்னா அங்கே ஜீவசமாதி, இப்போ மிகப்பெரிய மகான்களுக்கு இருக்கக்கூடிய ஜீவசமாதியில் இருக்கீங்க சார். அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கமும். ஸ்ரீரங்கத்தில் என்னென்னா ராகவேந்திரர் இவர் இருக்கார், நம்ம ராமானுஜர். அதான் உண்மையான விஷயம். அப்போ அப்புறம் பஞ்சமுகி ஆஞ்சநேயரை போய் பார்க்க போகிறோம், அற்புதமான விஷயம். அப்புறம் அங்கே ஒரு சின்ன சின்ன இடங்களை போய் பார்க்க போகிறோம். மந்திராலயம் போங்க. வருகின்ற வள்ளிமடம் வந்து ஜே டூர்ஸில் கூப்பிடுவாங்க. நீங்கள் ஏதாவது நான் புக் பண்ணணுன்னா 73 39 124 222 நம்பருக்கு கால் பண்ணுங்கள், செஞ்சு தரேன். அதே மாதிரி காமாக்கியா கூப்பிட்டு போகிறாங்க. அது சரவணன் சாரும் புஷ்பராஜ் சாரும் கூப்பிட்டு போகிறாங்க காமாக்கியா. இந்த காமாக்கியா போங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். சக்தி பீடத்தில் ஒரு பீடம். அதே மாதிரி காசி, கயா, அலகாபாத், திரிவேணி சங்கமம் நடக்கும்போது, ஏன்னா இப்போ இந்த கும்பமேளாவால் எல்லாம் அமைதியாக கம்முன்னு இருக்கும். 2 நாளில் ஒரு நாளைக்கு எப்படி என் கணக்கில் 2 கோடி பேர் வாங்க, 2 நாளில் நேற்று 5 கோடி பேர் வந்துட்டாங்க. அப்போ பார்த்துக்குங்க, அது மகா கும்பமேளா செம்மையாக இருக்கும். நிச்சயமாக நான் ஒரு நாள் போய் அங்கே கும்பமேளா இந்த நேரத்தில் போய் நான் நிச்சயமாக ஸ்நானம் பண்ண போவேன். கங்கை யமுனை சரஸ்வதி. அதனால தான் நாங்கள் அந்த காசி ட்ரிப்பே இதுக்கு மாற்றியாச்சு, மார்ச்சுக்கு மாற்றியாச்சு. ஏன்னா பயங்கர கும்பல், செம்ம கும்பல். அதை பற்றி நல்லா தனியாக வீடியோ ஒன்று போடுறேன் நிச்சயமாக. இது வந்து ஸ்ரீராம சாஸ்திரத்தில் நம்ம ஸ்ரீராமை பற்றி பேசணும், வாஸ்து பற்றி பேசணும், அதனால தான் பேசாமல் அதில் வேலில் போடுறேன். அதுக்கப்புறமேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பூனா வந்து பெருந்துறையிலேருந்து திருச்சி கௌரியும் பூனாவும் அதாவது டூர் கூப்பிட்டு போகிறாங்க. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானு, அப்புறம் தாஜ்மஹால், ஆக்ரா, அப்புறம் மதுரா கிருஷ்ணர் கோயில், அப்புறம் அமிர்ஸ்டரு, நல்லா சூப்பர் இடம் அமிர்ஸ்டரு, அப்புறம் ரிஷிகேஷ், ஹரித்வார், அப்புறம் நீல்கரோலி பாபா. இதுக்கு வந்து பூனா மேடம் கூப்பிட்டு போகிறாங்க. அதுவும் மார்ச் மாதம் தான் அலையமாக இருக்கும். இல்லைன்னா பிப்ரவரியில் பார்ப்போம். ஆள் சரக்கு வச்சு பிப்ரவரியில் போனாலும் நம்ம நிச்சயம் போகலாம். அது ஃப்ளைட்டில் போயிட்டு ஃப்ளைட்டில் வர 7 நாள் நல்லாயிருக்கும் ட்ரிப்பு. நிச்சயமாக அந்த ட்ரிப்பில் நான் 100% வருவேன். இந்த மந்திராலயம் ட்ரிப்பில் வள்ளி மேடம் தான் வர்றாங்க. அதே மாதிரி புஷ்பராஜ் ட்ரிப்பு வந்து புஷ்பராஜ சரவணனும் காமாக்கியா போகிறாங்க. அதில் நான் வரல. ஆனால் இந்த பூனா போகிற இதில் நிச்சயமாக நான் தான் ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு போவங்களே. நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், நல்ல விஷயம் நடக்கும் 100%. சார் ஸ்ரீராமில் ஏதாவது சொல்லுங்க சார். ஏன் சார் இப்படியே கலாச்சு ஓட்டுறீங்க? நிறைய இது 8 நிமிஷம் ஆச்சு. உண்மையிலே நான் 8 நிமிஷம் ஆச்சு, சாரி மன்னிச்சிருங்க. vastu மட்டும் வேணுங்கிறவ இதை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இது தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். யாரோ ஒரு ஆளுக்கு வழிகாட்டுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எப்பயுமே பிறருக்கு வழி கொடுக்கும் வழி விடும்பொழுது தான் நம்ம நல்லா இருப்போம். அதுதான் உண்மையான விஷயம். சார் இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க? நான் உண்மையாக சொல்கிறேன், நம்ம வாங்கக்கூடாத தெருக்கூத்து 2 தெருக்கூத்து. நீங்கள் தென்மேற்கு மேற்கு தெருக்கூத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்கூத்துக்குள்ளேயே எடுத்துக்கிட்டாலும் எனக்கு ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வாங்கவே கூடாது. நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம இந்த மாதிரி தெருக்கூத்தில் இருக்கக்கூடாது. நான் என்னுடைய ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறேன் நாமக்கல்ல. அவங்க வீடெல்லாம் நல்லா பார்த்துட்டு அழகாக ஒரு, அதாவது வடகிழக்கில் ஒரு வீடு உயரமாக இருக்குது, அதுக்கப்புறம் அடுத்த வீடு வந்து பள்ளமாக இருக்குது, அதுக்கு அடுத்த வீடு தென்மேற்கு வீடு ரொம்ப பள்ளமாக இருக்குது. 3 வீடையும் நான் பார்த்துட்டேன். 3 வீடையும் எல்லாம் எடுத்துகிட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, பயப்படாதீங்க, தெருக்கூத்துலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக விஷயம் சொல்லிட்டேன். அவங்க வரைக்கும் நான் எதுவுமே பேசலை. ஆனால் அவர் ஒரு மனம் இருக்குது சார், நான் 2 மனம் வச்சுருக்கேன் சார், இதில் வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து எங்கள் அக்கா பையனுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறார். அவர் ஒரு இன்ஜினியர். சரிங்க சார்னு சொல்லிட்டு நாமக்கல்ல போய் அந்த 2 மனையர் பார்க்க போகையில் இதை சொன்னார், சார் இந்த மனை வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னார். நான் சொன்ன உடனே, இந்த மனை நம்ம குடும்பத்துக்கு ஆகாது சார். நம்ம குடும்பத்தில் நல்ல பெண் இருந்தாலும் அந்த பெண்ணை வந்து தவறான விஷயத்தை உருவாக்கிடும் சார் அப்படின்னு நான் சொல்கிறேன். சார் அப்படியே அவர் அப்படியே அப்படியே அசந்து போய் நின்னார். சார் இந்த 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 இது வாங்கினா என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டார். நம்ம பொண்ணு ஒழுக்கமாக இருக்கும், இல்லை நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீங்க, வேறொரு பொண்ணு வரும், அந்த பொண்ணை பார்த்து நீங்கள் ஆசைப்படுவீங்க, அது உங்கள் மனைவியோட கொஞ்சம் கம்மியாக கூடி இருந்தாலும் அந்த பொண்ணு மேலே மிகப்பெரிய லெவலில் காதல் வயப்படுவீங்க, அது இல்லீகலான காதலாக மாறிடும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது சார், அந்த பொண்ணு இன்னொரு தவறான ஆளோட போய் சேர்ந்து மாட்டிக்குவாங்க சார். இப்போ நம்ம பொண்ணே கல்யாணம் பண்ணி வீட்டில் இருப்பாங்க. அந்த பொண்ணு இந்த மாதிரி விஷயம் நடக்கையில் அந்த கணவர் வந்து ஃபாரினில் போயிருக்கலாம், இல்லை வேற எங்கேயோ வேலை செய்யலாம், எங்கேயோ ஒர்க் பண்ணலாம். ஆனால் அந்த பொண் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயமே, இனம் புரியாத காதல், பாசம் இல்லாமல் இது இல்லாமல் நம்ம கூட இருக்கிறாலே நல்லா ஏதோ ஒரு பழக்கம் ஏற்பட்டு நிச்சயமாக அந்த பையனோட போயிடுறாங்க அந்த பொண்ணு. அதை கேட்ட உடனே நான் சொன்னேன், அவர் அப்படியே கண் கலங்கினார். நானும் மனசு இல்லாமல் நான் சார் இது மாதிரி விஷயத்த சொல்கிறது இல்லை சார், இப்போ எனக்கு ஏன் சார் இந்த வம்பு பிடிச்ச வியாபாரம், இந்த விஷயமே வச்சுக்கிறது இல்லை சார் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா வாழணும். நம்மளாம் ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம அக்கா தங்கச்சி மாமா மச்சான் நம்ம குழந்தைகள் அப்படின்னு நம்ம கௌரவமாக வாழ்கிறோம். நம்ம வந்து நடிக்கிற குடும்பம் கிடையாது. நடிக்கிற குடும்பத்துக்கு இது செட் ஆகும். டெய்லியும் ஒரு ஆளோட இருக்கிற ஆள், டெய்லியும் ஒவ்வொருத்தவங்களோட போகிற ஆளுக்கு செட் ஆகும். நமக்கு செட் ஆகாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, நமக்குன்னு நம்ம தாத்தா ஒரு பேரை வாங்கி வச்சிருப்பார் வீட்டில், நம்ம அப்பா ஒரு பேர் வாங்கி வச்சிருப்பார். நம்மளும் ஒரு நல்ல பேர் எடுத்து நம்ம குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை உருவாக்கணும். ஒரு திருமணமான ஒரு பெண் குழந்தை, ஒரு கணவன் வந்து வெளியில் இருக்காரு வேலை செய்ய போறாருன்னு இன்னொரு ஆணோட போய் தொடர்பு கொண்டு வீட்டை விட்டு அந்த பையனோட ஓடி போகிறதும் பெரிய கொடுமையான விஷயம். நம்ம குடும்ப கௌரவம் என்னாச்சு? அவரு அந்த கோவில், அந்த ஊரில் ஒரு பெரிய கோவில் பூசாரியாக இருக்கலாம், ஒரு கோவிலில் வேலை செய்யக்கூடிய பெரிய ஆளாக இருக்கலாம், ஒரு ஊரில் அந்தஸ்துள்ள ஆளாக இருக்கலாம். அப்போ அந்த குடும்பம் வெக்கம் கட்டு தலை குனிஞ்சு நிற்கும். எப்படின்னா தலை குனிய வைக்கும். என்னது சார் அந்த இடத்துக்கு இதுக்கு என்ன சார்? அந்த இடம் வாங்காத வரைக்கும் நல்லா இருப்போம், அந்த இடம் வராத வரைக்கும் சூப்பராக இருப்போம். அந்த இடம் வந்துருச்சுன்னா நம்மளை மிகப்பெரிய லெவலில் அசிங்கப்படுத்த வைக்கும். நமக்கு இதெல்லாம் கஷ்டம். நம்ம வந்து ஐரோப்பிய கலாச்சாரம் கிடையாது, நம்ம சாதாரண கலாச்சாரம். நம்ம குடும்பத்தில் நமக்கு ஒன்றுனா அண்ணன் ஒடியாருவான், அக்கா ஒடியாருவான், தங்கச்சி ஒடியாருவான், அம்மா ஒடியாருவான், பெரியப்பா ஒடியாருவான், பெரியம்மா ஒடியாருவான். நம்ம ஊரில் ஒரு கௌரவமாக இருப்போம். நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம ஊரில் ஒரு பெரிய கௌரவம். வெளியில் போய் எங்கே வேணாலும் பொழைக்கலாம். ஆனால் நம்ம ஊருக்குள்ள அசிங்கம் அசிங்கம் தானே, அசிங்கப்பட வைக்கும். எது அதாவது நம்ம மானத்தை காலி பண்ணிவிடும் சார். அது என்ன தெருக்கூத்து சார்?
அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. அந்த மனையில் ரெண்டு மனை வச்சுருக்காரு. ஒன்று வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. நான் சொன்னேன், இந்த ரெண்டு மனையில் இந்த மனையை விட்டுட்டு இந்த மனைக்கு வீடு கட்டலாமா சார்? சார் ரெண்டுமே அற்புதமான டி ஜங்ஷன், உங்கள் வீடு பக்கா வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. முதல்ல இந்த மனையை விற்றுருங்க சார், நம்ம இந்த மனை உங்கள் குடும்பத்துக்கு ஆகாது சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் கேட்குறேன், சார் இது என்ன சார் உண்மையா சார்? இது வந்து ஒரு நடிகர் மாதிரி ஆக்கிவிடும் சார், நடிகைகள் மாதிரி வச்சிடும் சார் இந்த மனை அப்படிங்கிற. அந்த பையன் அழுதுகிட்டே மன கஷ்டம், ஆமாம் சார், எங்கள் வீட்டில் என் தங்கச்சி ஒருத்தி இருந்தா சார், இது மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன் சார், அவங்க போயிட்டாங்க சார் அப்படின்னா. இதுதான் உண்மை. நம்மளை போலீஸ் ஸ்டேஷன் ஏற வைக்கும். நம்ம கோர்ட்டு வாசலே மிதிக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டில் ஏறக்கூடாது. நம்ம கௌரவமாக வாழ்ந்துட்டு வாழ்ந்ததுக்கு அடையாளமாக நம்ம ஏதாவது நாலு நல்லது பண்ணிட்டு போகணும். நம்ம அசிங்கப்படுற மாதிரி மாட்டிக்கக்கூடாது. அப்போ இதுதான் பண்ணும் நிச்சயமாக வாழ்க்கையில். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வடமேற்கு வடக்கு தெற்குத்து தவறான விஷயத்தை உருவாக்கும். நம்ம மனசு நல்லா இருந்தாலும் இந்த தப்பான விஷயத்தை உருவாக்கும். நிச்சயமாக நம்ம எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருந்தாலும் சரி, இந்த தெருக்கூத்துகள் பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்துது. நல்ல தெருக்கூத்து நேற்று சொன்னது வடமேற்கு மேற்கு தெருக்கூத்து. இந்த வடமேற்கு மேற்கு தெருக்கூத்து உங்களை மேலை நாட்டில் கொண்டு போய் உறவோட வச்சு மேலை நாட்டு பணத்தை ஈர்க்கும். ஆனால் வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து, இந்த தெருக்கூத்து வேற ஒருத்தருக்கு நல்ல விதமாக வேலை செய்யும், நமக்கு வேலை செய்யாது. அவ்வளோதான் விஷயம். அப்போ நமக்கு இந்த தெருக்கூத்து தேவையில்லை, அதுக்கு தகுந்த ஆளை அது உருவாக்கிக்கும் அதுவே. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி இடம் தெரிஞ்சிருச்சு, இடம் இருக்குது, இந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் அந்த நம்ம வீட்டில் அந்த பொண்ணு இது மாதிரி போகிறாங்க, அதனால் நமக்கு ஏன் அந்த இடம், நம்ம இந்த இடத்த வச்சு என்ன, இந்த இடம் நமக்கு தேவையில்லை, வித்துட்டு வெளியே ஓடிடணும். ஏன் அடுத்தது நம்ம மனைவியை பாதிக்கும். <laughs> இதுதான் உண்மை. நம்ம குழந்தைகளை பாதிக்கும். அப்போ நம்ம அக்கா தான் போயிட்டாலே, நம்ம தங்கச்சி தான் போயிட்டாலே, நமக்கு என்னடா இனிமேல் அப்படின்னா நம்ம கௌரவம் போனது போனது தானே. அதுதான் உண்மை. அப்புறம் அடுத்த விஷயத்தை உருவாக்கும். அப்போ நம்ம அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். நமக்கு ஒரு universe வந்து என்ன பண்ணும், ஒரு நேரம் தவறான நேரம் இருக்கையில இந்த மாதிரி விஷயத்தை நடத்தும். தவறை சரி பண்ணல ஒரு நல்ல விஷயத்தை universe காட்டும். அப்போ நம்ம மாற்றி விற்றுட்டு போயிடணும். நான் விற்காமல் வச்சுக்கிட்டே இது நான் வச்சுக்கிட்டே இருப்பேன்னா நம்ம அடுத்த ஸ்டேஜ் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை முழுக்க முழுக்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாங்கக்கூடாத இடம்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. வடமேற்கு வடக்கு தெருக்குத்தில் வாசப்படி வச்சுருந்தாலும் ஒரு வீட்டில் வடக்கு பார்த்த வீட்டில் மேற்கை ஒட்டி வடக்கை ஒட்டி வாசல் வச்சா, கிழக்கில் வைக்காமல் கிழக்கை ஒட்டி வைக்காமல் வடக்கில் வச்சாலும் இந்த தவறு நடக்கும். வடமேற்கு வடக்கு வாயுவகத்தை திறந்தீங்கன்னா நம்ம வாயு நம்மளுடைய விஷயம் எல்லாமே வெளியே தப்பாக போயிடும். நல்லா இருந்தால் கூட நம்மளை தப்பாக்கிறோம். அப்போ உங்கள் வீட்டில் வடக்கு பார்த்த மனையில் யாராவது வாயுவத்தில் வாசல் வைங்க. தெற்கு பார்த்த மனையிலையும் என்ன பண்ணுவாங்கன்னா பின்னாடி கொல்லை வாசலை வடக்கு வாயுவத்தில் வைப்பாங்க.
அப்போ வச்சா தப்பு தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ வடக்கு வாய்வகத்தில் யார் வாசல் வச்சுருந்தாலும் மிகப்பெரிய மாசம். மேற்கு பார்த்த மனையிலையும் மேற்கு வைக்காமல் அப்படியே வடக்கு சைடில் வந்து வடக்கு வாயுவத்தில் வச்சவங்களாம் இருக்காங்க. அப்போ அது இருந்தால் அந்த தவறை உருவாக்கும். நான் வேணா நான் தப்பு சொல்ல, நீங்கள் அடைச்சி பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அந்த மாதிரி மனை இருந்தால் விற்றுருங்க, நமக்கு தேவையே இல்லை. அது யாருக்கு சூட்டாகுமோ அது சூட்டாகும். அப்போ அந்த மாதிரி ஆளுக்கு அது சூட்டாகும் மொழியே நமக்கு நிச்சயமாக சூட்டாகுது. நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி நல்லதை மட்டும் பண்ணும்பொழுது நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். என் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே நல்லது நடக்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அன்னதானம் தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பிறருக்கு வந்து அன்னதானம் கொடுங்க, பிறருக்கு முகம் தெரியாதவருக்கு உடை எடுத்து கொடுங்க, வஸ்திர தானம், நல்ல வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக சொல்லலை, நான் போய் பார்க்குற இடங்கள்ல நடக்கக்கூடிய விஷயத்துக்காக தான் சொல்கிறது. நம்ம வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டுங்கிறது சதுரம் செவ்வகமாக சிறுக கட்டி பெருக வாழ்வோம். ஊரா வீட்டில் பெரிய வீடு கட்டியிருக்காங்கன்னா அவன் வீட்டில் கட்டிட்டு வீடை க்ளீன் பண்ணக்கூடிய ஆள் இல்லாமல் வீட்டு வேலைக்காரியை சரி பண்ணிட்டு அலைஞ்சிட்டோம். இதெல்லாம் தப்பான விஷயம் நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ சிறுக வீடு கட்டி நமக்கு விரலுக்கு தகுந்த வீக்கம் போல் வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கலைன்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு, சிறுக கட்டுங்க வீடு. நம்ம தகுந்தா போல் கட்டிங்க, நான் தப்புன்னு சொல்ல. டியூப்ளெக்ஸ் கட்டிங்க. நம்ம வீட்டில் குடும்பத்தில் ஆள் 3 பையன் இருக்காங்கன்னா 3 பையனுக்கு 3 ரூம் போட்டு கொடுங்க. ஒரு பெண் குழந்தை இருக்காங்கன்னா பெண் குழந்தைக்கு தனியாக ரூம் போட்டு, அதெல்லாம் நான் தப்பு சொல்லலை. பெரிய லெவலில் நான் 50 சென்டில் வீடு கட்டணும், 1 ஏக்கரில் வீடு கட்டணும், பெரிய பார்க்கு போட்டு கட்டணும், இப்படிலாம் கட்டிட்டு கடனை உடனே வாங்கி போட்டு கட்டிவிட்டு இப்போ பாருங்கள் 40 கோடி ரூபாயா ஒரு ஃப்ளாட்டு. எங்கே தெரியுங்களா? அடையாறு கேட்டில். அடையாறு கேட்டை இடித்து அதை புக் பண்ணாங்க. அதை இன்னும் கட்டவே ஆரம்பிக்கல. அதில் ஒரு ஃப்ளோர் கிடையாது, நல்லா கிடையாது. ஒரு வீடு 40 கோடி ரூபா. நியாயமான்னு பாருங்கள். சென்னையில் பாடுற ஆட்டம், அதுக்கு பெரிய ரெக்கமெண்டேஷனு, அதுக்கு வந்து நீங்கள் ஐடி பேப்பர் கொடுத்து நீங்கள் தகுதியாக இருக்கீங்களான்னு பார்த்தா தான் அந்த இடத்த வாங்கலாமா. இதெல்லாம் நமக்கு தேவையா? நான் சொல்கிற விஷயம், அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை நமக்கு தேவையே இல்லை. நம்ம குழந்தைகள்லாம் கெட்டு போகிறாங்க. ஒரே பில்டிங்குள்ளே ஏகப்பட்ட குடும்பம் வந்து சீரழிஞ்சு போன விஷயந்தான் நிச்சயமாக இருக்குது. நல்ல விஷயமும் இருக்குது, நான் தப்பாக சொல்லலை. இடம் பொருள் ஏவல் பார்த்து நடந்துக்குங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். எல்லாம் எனக்கு தெரியும்னா நீங்கள் மாறு தட்டிட்டு போங்க, நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. கஷ்டம் எனக்கு கிடையாது, நான் பட்ட கஷ்டம் நீங்கள் யாரும் படக்கூடாது. வடமேற்கு வடக்கு தெருக்குத்தில் நான் பெரிய மாட்டு மாட்டினது உண்டு, பெரிய பள்ளம் பறித்து கொத்து கொத்தான மரணங்கள் நடந்துச்சு. நான் சொல்லக்கூடிய பதிவு எனக்கு நடந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட பதிவிடுறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பதிவிடுறேன். அப்போ வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை போதும் என்கின்ற மனதோடு வாழக்கூடிய வாழ்க்கை. ஒரு இடம் வாங்குறோமா, 10 லட்சத்துக்கு வாங்குறோம், 20 லட்சத்துக்கு வாங்குறோம், இந்த இடம் சேருமா அப்படின்னு முதல்ல இடம் வாங்கியிலே ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு பார்த்துக்கிறது சிறப்பு. ரெண்டாவது, வீடு கட்டும் பொழுது டிராயிங் போட்டு நமக்கு தகுந்த மாதிரி டிராயிங் போட்டு வீடு கட்டுறது சிறப்பு. நான் அவ்வளோதான், தப்பாக சொல்லி உங்களை.
இப்போ நம்ம ஒரு நெஞ்சு வலிக்குது, ஹார்ட் வருது, வலிக்குதுன்னா நம்மளே போய் மாத்திரை வாங்கி சாப்பிட முடியுமா? யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு டாக்டர், ஹார்ட் டாக்டர்கிட்ட போய் நம்ம இசிஜி எடுத்து பார்த்து நம்ம என்னன்னு பார்க்குறோம், ஆன்ஜியோ பண்ணுறோம், எல்லாம் பண்ணி பார்க்குறோம். அது மாதிரி தான் எல்லா விஷயமும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எதையுமே ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக முறைப்படி திட்டமிட்டு வேலை செய்கிறது ஒரு வாழ்க்கை. நான் வந்து ஐயோ இவ்வளோ ஃபீஸா, அந்த ஃபீஸை கொடுத்து இந்த ஆளை கூப்பிட்டு போய் என்னடா பார்க்குறது, இவன் ஒரு அப்பா டக்குன்னு இவனை போய் பார்க்குறதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் வாழ்க்கையில் தோற்று போன இது மாதிரிலாம் நான் நினச்சி தான் ஏமாந்தேன். அப்போ இந்த மாதிரி ஏமாறாதீங்க நீங்கள், தயவுசெய்து நான் உண்மையாக சொல்லி போடுறேன். வாழ்க்கையில் நிச்சயமாக வாழ்வாங்க, வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் வாங்க. இன்றைக்கி கூடயும் நீங்கள் பணப்பை கட்டலாம். நல்ல நேரம் பார்த்து நீங்களே உங்கள் வீட்டில் பணப்பை கட்டிக்கிங்க. ஒரு பையில் வந்து பணம் போட்டுக்கணும், ஒரு பையில் வந்து மஞ்சள், அப்புறம் இந்த ராட்டி, பூ, நெல் போட்டு அதை கட்டி வைங்க. நான் அவுக்குற நாள் நிச்சயமாக சொல்கிறேன். நல்ல விஷயத்த நிச்சயமாக பதிவிடுறேன். இன்றைக்கி வந்து நான் கோயம்புத்தூரில் வந்துட்டேன். நாளைக்கு வந்து பாலக்காடு அப்பாயின்மெண்ட்டு, இது சாரி எர்ணாகுளம் அப்பாயின்மெண்ட்டு நாளைக்கு பார்ப்போம். நிச்சயமாக நாளைக்கு பாலக்காட்டு கௌரியை போய் பார்க்கலான்ருக்கேன். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பாலக்காட்டு கௌரிக்கு சூப்பரான தெருக்கூத்து வாங்கி கொடுத்துருக்கேன். அட்டகாசமான வீடு. அவங்களுடைய அண்ணன் வீட்டுக்கு சூப்பரான இடத்த அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாங்க. அது சொக்கு தான் போய் அங்கே வாங்கி கொடுத்தாரு. இப்போ நாளைக்கு அங்கே சொக்கு இடத்துக்கு தான் போக போகிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது, ஏது நடக்குது. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நல்ல தெருக்கூத்து மனையில் வாழுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். தவறான தெருக்கூத்தில் வாழ்ந்தால் தவறான விஷயத்தை உருவாக்கும். நல்ல தெருக்கூத்து நல்ல விஷயத்தை உருவாக்கும். தெருக்கூத்தை கண்டு பயந்துக்கிட்டு நீங்கள் வந்து பிள்ளையார் சிலை வைக்கிறேன், அப்புறம் ஒரு கிறிஸ்டின் புதுசாக பார்த்தேன் அன்றைக்கி திருச்சியிலே ஒரு கிறிஸ்டினை போட்டு வச்சுருக்காங்க. கொடுமடா சாமி நினச்சேன். கிறிஸ்டினாக இருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தால் என்ன, ஹிந்துவாக இருந்தால் என்ன, அந்த பிள்ளையாரை கொண்டு வந்து நீங்கள் தெருவில் வச்சிங்கன்னா நம்மளே தெருவில் நிறுத்திடுவார் பிள்ளையார். அவ்வளோதான் நான் உண்மையான விஷயத்த சொல்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது பண்ணுங்கள். நீங்கள் எப்பயுமே நல்லது பண்ணீங்கன்னா 100% நல்லது நடக்கும். இதுதான் உண்மையான பதிவு. நல்ல தெருக்கூத்தை வாங்கி வாழ்க்கையில் நல்லா ஜம்முன்னு ஜெட்டில் போகிற மாதிரி போங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.